இதனுடைய தலைவர் சிவபரன். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே இலங்கை போக்குவரத்து சபைக்கும் தனியாருக்கும் இணைந்து நேர அட்டவணை தயாரிக்கப்பட்டு தனியாருக்கு அறுபது வீதமும் இலங்கை போக்குவரத்துக்கு சபைக்கு நாற்பது வீதம் என்ற நேர அட்டவணை தயாரிக்கப்பட்டு இதுவரைக்கும் அமுல்படுத்தாமல் இருக்கின்றது. அந்த வகையில் இப்போது எங்களுடைய தனியார்கள் உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்தில் தனியார் மட்டும்தான் சேவையாற்றி வந்த பொழுது தேவைக்கு அதிகமான தேவையான தேவைக்கு அதிகமான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டு இப்போது சிடிபி எல்லா இடமும் மேலதிகமான சேவைகளை போட்டு போட்டு அத்துமீறிய சேவைகள், நேர அட்டவணை இல்லாத சேவைகள் எல்லாத்தையும் போட்டு போட்டு எங்களுடைய பஸ்கள் வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஓட வேண்டிய சூழ்நிலையாக தள்ளப்பட்டிருக்கணும். அப்போ அந்த வகையில் எங்களோட உரிமையாளர்கள் சரி, சாரதி நடத்துனர்கள் சரி, அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இன்றைக்கு என்ன நடந்த சம்பவம் என்றால், இன்று மட்டுமில்லை, இப்போது கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய டிப்போ மேனேஜரால் ஒரு புதிய அத்துமீறிய சேவை ஒன்று போடப்பட்டிருக்கு.
இன்றைய நடந்த சம்பவத்தை சொல்லுங்க. இன்றைய நடந்த.
இலங்கை போக்குவரத்து சபை நேர அட்டவணையிலே ஓடிக்கொண்டிருக்கிற இலங்கை போக்குவரத்து சபை தனியார் நாங்களும் ஓரளவுக்கு ஏழுமான அளவில் இப்போ அதேமாதிரி சிடிபி அறுபது வீதம் ஓடிக்கொண்டிருக்குது, நாங்கள் நாற்பது வீதம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் எந்த ஒரு நேர அட்டவணையும் இலங்கை போக்குவரத்து சபையாக இருந்தாலும் சரி, தனியாராக இருந்தாலும் சரி, போக்குவரத்து அதிகார சபையினுடைய அனுமதி இல்லாமல், அப்ரூவல் இல்லாமல் எதுவுமே போட இயலாது. போட இயலாத நியதி சட்டத்தில் இருக்குது, எங்களை கெசட் பண்ணப்பட்டு இதுவரைக்கும் எங்களுடைய அதிகார சபையினுடைய சொல்லியோ அல்லது ஆளுநர் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் சொல்லியோ அல்லது மேல் அதிகாரிகள் என்று சொல்லியோ இந்த இலங்கை போக்குவரத்து போக்குவரத்து சபை கேட்கிற இல்லை. இப்போ வந்து கிளிநொச்சி டிஎஸ் வந்து அவர் ஒரு அடாவடித்தனமாக தான் தோன்றித்தனமாக எல்லாருடைய அறிவித்தலை மீறி நேர அட்டவணை இல்லாமல் புதிய சேவை ஒன்று யாழ்ப்பாணத்திலேருந்து வவுனியாவுக்கு கிளிநொச்சி டிப்போவிலிருந்து வந்து போட்டிருக்கிறார். இதுக்குள்ள வவுனியா சேவை இருக்குது, திருகோணமலை சேவை இருக்குது, கிளிநொச்சி சேவை இருக்குது. முழு சேவைகள் எல்லாம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் உள்ள இருக்கிற சேவைக்கு மேலதிகமாக இடையில பூத்தி ஒரு சேவையை போட்டிருக்கிறதால யாழ்ப்பாணத்திலேருந்து போகிற வவுனியா பஸ்களும் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து போகிற வவுனியா பஸ்களுக்கும் தாக்கி முட்டுப்பட்டு அடிபாடு வரக்கூடிய சூழ்நிலையை இவர் உருவாக்கி இருக்கிறார். இதால் மக்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பான சேவையை எங்களால் வழங்க முடியாமல் இருக்கிறது. இது நாங்கள் கௌரவ ஆளுநரிடம் கூறியிருந்தோம். அதே நேரம் போலீஸில் என்ட்ரி போட்டிருக்கின்றோம். அதே நேரம் எங்களுடைய நீதி பயணிகள் அதிகார சபைக்கு நாங்கள் எழுத்து மூலமாக கொடுத்திருந்தோம்.
அதிகார
எழுத்து மூலமாக கொடுத்த அதிகார சபையினால் வழங்கப்பட்ட நேர அட்டவணையை மிஞ்சி நீங்கள் ஓட இயலாது என்று சொல்லி ஒரு அறிவித்தலை கொடுத்திருந்தோம். அதிகார சபையால் கொடுத்துருக்குது. போலீஸ் என்ட்ரி போட்டிருக்குது. கவர்னரை சொல்லியிருக்கிறார். ஒன்றையும் கேட்காம அடாவடித்தனமாக கிளிநொச்சி சாலைக்குரிய டிப்போ மேனேஜரால் இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியாவுக்கு ஒரு சேவையை புதுசாக போட்டிருக்கு. இதால் எங்களுடைய ப சேவைகள் பாதிக்கப்படுகின்றது என்றையும் போட்டிருக்கிறோம்.
என்ட்ரி போட்டிருக்கீங்க. ஏற்கனவே என்ட்ரி போட்டிருக்கோம்.
இப்போ இது சம்மந்தமாக அவர் வந்து ஒரு தட்டை சொல்லியும் கேட்காம ஒரு அடாவடித்தனமாக தான் நடந்து கொண்டிருக்கிறார்.
அதை விட பிஎஸ்ஏ அந்த கவர்னர் வந்து அதுக்கு அனுமதி செய்கிறார்.
இதுக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட கௌரவ ஆளுநர் அவர்களும் எங்களுடைய போக்குவரத்து அதிகார சபையின் தலையிட்டு இந்த பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து வைக்குமாறும், மற்றது எங்களுடைய இணைந்த நேர அட்டவணை யாழ்ப்பாணத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டில் இது வரைக்கும் ஆடு மாடு தான் படுத்து கொண்டிருக்கு. நாங்கள் எல்லாம் கேட்டு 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 களைச்சி போனோம். இப்படியே இலங்கை போக்குவரத்து சபை எங்கட போ போக்குவரத்தை நசுக்கி கொண்டு வந்தால் எங்களால் மக்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பான சேவையை வழங்க முடியாது.
மன்னர் இணைந்த
இப்படியான அத்துமீறிய சேவைகளை போட்டுக்கொண்டு வரதால வீதி விபத்துகள் எல்லாம் ரோட்டிலே வந்து கைகலப்புகள் வரக்கூடிய நிலைமையில உருவாக்குறது இந்த இலங்கை போக்குவரத்து சபை தான். தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு இந்த பஸ்ஸை நிறுத்தாத பட்சத்தில் வருகிற செவ்வாய்க்கிழமை வடமாகாணம் பூராக எங்களுடைய தனியார் பஸ்கள் பணிப்புறக்கணிப்பில் நாங்கள் ஈடுபடுவதாக இருக்கின்றோம். இது இப்போவே நாங்கள் முற்கூட்டியே அறிவித்திருக்கின்றோம். கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் எங்களுடைய கௌரவத்துக்குரிய போக்குவரத்து அமைச்சர் மற்றும் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுடைய கவனத்துக்கு இதை கொண்டு வரோம். தயவு செய்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சு இந்த ஒரு சுகமான நிலைமையிலே எங்கள் மக்களுக்கான சிறந்த போக்குவரத்தை வழங்குவதற்கு ஆவண செய்து உதவுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.